Actress Chaya Singh அவர்கள் இப்போது சின்ன திரை பக்கம் வந்துட்டாங்க. ஜீ தமிழில் கெட்டி மேளம் அப்படின்ற ஒரு சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். Because பல மாதங்களாக இந்த சீரியல் நல்ல ஒரு ரீச் தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து அவங்க ஆரம்பத்தில் சிபு சார் தான் வந்து பேரிங்காக இருந்தாங்க. ஸோ சிபு சாரை பற்றி வந்து சொல்லக்குள்ள அவர் ரொம்பவே ஹம்பிளான ஒரு டவுன் டு எர்த் பர்சன், ரொம்பவே கைண்டான ஒரு பர்சன். என்ன அவரோட ஹைட்டுக்கு நம்ம வந்து இப்படி அண்ணாந்து அண்ணாந்து பேசுகிற மாதிரி இருக்கும், அதுதானே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அண்ட் அவங்க வேறு லாங்குவேஜாக இருந்தாலும் தமிழ் சீரியலில் இந்த அளவுக்கு சூப்பராக வந்து நடிக்கிறத பற்றி வந்து கேட்கக்குள்ள, ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு வரக்குள்ள அந்த ஒரு ஆர்ட்டு தான் வந்து லாங்குவேஜ், மற்றபடி வந்து வேறு எதுவுமே கிடையாது. ஆர்டிஸ்ட் அப்படின்னாலே வந்து எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் வந்து நடிக்கணும். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அது மலையாளம், கன்னடம், தமிழ், இங்கிலீஷ்னு எதையும் வந்து பார்க்கக்கூடாது. ஆர்டிஸ்ட்டுக்கு ஆர்ட்டு தான் லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பஞ்ச் டயலாகையும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.